கோயிலுக்குள்ள நுழைய விடல. இதெல்லாம் சாணா பைய பார்த்தாலே தீட்டுன்ட்டு உள்ள விடல. கோயில் நமக்கு தீட்டுடா, வெளியில வாடா. கடவுள் என்னடா கண்ணாடிக்கு முன்னாடிடா, நீதான்டா கடவுள். பட்டையை எப்படி போட்டா நாங்க சைவ மரபினர் இல்லடா, அவன் போட விட மாட்டான். நிமித்தி போடுறா. முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டக்கூடாது, அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா. அவன் தான்டா புரட்சியான இந்த மண்ணுல. என்னத்த மாற்றத்துல பண்ணீங்க நீங்க? ஏன் என் வள்ளலாரையும் வைகுந்தரையும் போற்றல நீ? ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார். என்னது? வள்ளலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணில் எவனாச்சும்? இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வள்ளலார். பசியோடு என் மக்கள் இருக்கக்கூடாதுடான்னு அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும், வயிற்றில் பசி நெருப்பு எரியக்கூடாதுடான்னு அணைய விடாமல் பார்த்துக்கன்னு சொன்னதுக்காக 150 வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த அடுப்பு. அப்படி ஒரு வேலையை தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா?